முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நாளை புதன்கிழமை குற்ற புலனாய்வு பிரிவுக்கு சென்று வாக்குமூலம் வழங்க இருக்கின்றார். எதற்காக அவர் வாக்குமூலம் வழங்க இருக்கிறார் என்பது சம்பந்தமாக விரிவாக இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுவோம் என்கின்ற பயம் காரணமாக முன்னாள் அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், அரசாங்க அதிகாரிகள் என பலரும் பல்வேறு பூஜை வழிபாடுகளில் ஈடுபட்டு வருவதாக தகவல் ஒன்று வெளிவந்திருக்கிறது. அது குறித்தும் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். இன்றும் நாளையும் தையிட்டி பகுதியில் எந்த ஒரு ஆர்ப்பாட்டத்திலும் ஈடுபடக்கூடாது என இருபத்தி ஏழு பேருக்கு எதிராக தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது மல்லாகம் நீதிமன்றத்தால். அது குறித்தும் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். சிறைச்சாலை ஆணையாளர் நாயகம் துஷார உபுல்தெனிய கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இது குறித்த செய்திகளையும் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். இந்த செய்திகள் உட்பட மேலும் பல செய்திகளும் தகவல்களும் இன்றைய வீடியோவில் காத்திருக்கின்றன. அத்துடன் ஒரு முக்கியமான கேலி சித்திரமும் இருக்கிறது. எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று செவ்வாய்க்கிழமை ஜூன் மாதம் பத்தாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நாளை புதன்கிழமை குற்றப்புலனாய்வு பிரிவு சிஐடியினருக்கு சென்று வாக்குமூலம் வழங்க இருக்கின்றார். எதற்காக வாக்குமூலம் வழங்க போறார் என்று சொன்னா, உங்களுக்கு தெரியும், முன்னாள் சுகாதார அமைச்சராக இருந்தவர் கெஹலிய ரம்புக்வெல அவர் வந்து தரம் குறைந்த மருந்துகளை இறக்குமதி செய்தார் என்று சொல்லி அவர் மேல ஒரு குற்றச்சாட்டு ஒன்று இருக்குது. எனவே அது சம்பந்தமாக அவர் வாக்குமூலம் வழங்கியிருக்கின்றார். எனவே அந்த அமைச்சரவைக்கு பொறுப்பாக அல்லது அந்த அமைச்சரவை இயங்கிய காலத்தில் ஜனாதிபதியாக இருந்தவர் ரணில் விக்ரமசிங்க. எனவே அந்த அடிப்படையில் வந்து அவரும் வாக்குமூலம் வழங்க வேண்டியிருக்குது. எனவே நாளைக்கு குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு சென்று அவர் வாக்குமூலம் வழங்க இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. என்ன பிரச்சனைன்னு சொன்னால், இப்போ குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு வாக்குமூலம் கொடுக்க போயக்குள்ள அங்கே இருக்கிற அதிகாரிகள் வந்து மாற்றி மாற்றி கேள்விகள் கேட்பினம் தானே, நிறைய கேள்விகள் கேட்பினம் தானே. எனவே அந்த கேள்விகளுக்கு வந்து ஒழுங்காக பதில் சொல்கிறாரா அல்லது அல் ஜசீரா தொலைக்காட்சியை சொன்ன மாதிரி ஐ கான்டெஸ்ட் ஐ கான்டெஸ்ட் என்று சொல்லி பதில் சொல்ல மறுக்கிறாரா என்பதை நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்கணும். இருந்த போதிலும் கூட ரணில் விக்ரமசிங்க அவர்கள் நாளை குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு செல்ல இருக்கின்றார். கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுவோம் என்கின்ற பயம் காரணமாக முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள், சில அரசாங்க அதிகாரிகள் என்று சொல்லி நிறைய பேர் வந்து இப்போ ஒரே கோயிலும் குளமுமா திரியனமாம், ஒரே பக்தி மயமா திரியனமாம், கடவுளை மன்றாடி கொண்டு திரியனமாம். ஏன்னு சொன்னால் தாங்கள் கைது செய்யப்பட போறோம் என்று சொல்லி அவைக்கே தெரிஞ்சிருக்குது. ஏன்னு சொன்னால் அவைக்குத்தானே தெரியும் கடந்த காலத்தில் என்னென்ன பிழைகள் விட்டவே, என்னென்ன லஞ்ச ஊழல்ல ஈடுபட்டவே, எவ்வளவு காசை சுருட்டினவே என்று சொல்லி அவைக்குத்தானே தெரியும். எனவே இப்போ ஒரே கோயிலும் குளமும் என்று திரியனமாம். இந்த ஒரு கிழமையில மட்டும் இருபதுக்கும் மேற்பட்டவர்கள் வந்து கதிர்காமம் கோயிலுக்கு போயிருக்கணும். போய் கதிர்காம கந்தனிட்ட போயிட்டு மன்னிப்பு கேட்டிருக்கணும், என்னை எப்படியாவது காப்பாத்துங்கன்னு சொல்லி என்று சொல்லி சிங்கள பத்திரிகை ஒன்றில் வந்து செய்தி போடப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அனுராதபுரத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீ மகாபோதியையும் சென்று நிறைய பேர் வழிபட்டதாக சொல்லப்படுகிறது. இதெல்லாம் போதாது என்று சொல்லி ஒரு சில ஆட்கள் வந்து கடல் கடந்து இந்தியாவுக்கு போய் திருப்பதியில போயிட்டு நேர்த்தி கடன் செய்ததாகவும் சொல்லப்படுது. இந்த தகவல்கள் எல்லாம் வந்து ஒரு சிங்கள பத்திரிகையில வந்து போடப்பட்டிருக்கிறது.
எனவே முன்னாள் அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், சில அரசு அதிகாரிகள் எல்லாரும் வந்து இப்போ ஒரே பக்தி மயமா திடீர்னமாம் கடவுளே காப்பாத்து என்று சொல்லி, எனவே கடவுள் காப்பாற்றுவாரா அல்லது கடவுள் கைவிட போறாரா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைக்கு செவ்வாய்க்கிழமை பொசன் போயா நாள். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், இலங்கையில வந்து இது மிக மிக முக்கியமான ஒரு நாள். பௌத்தர்களுக்கு இது மிகவும் முக்கியமான நாள். அப்ப எதுக்காக வந்து பொசன் போயா வந்து சிறப்பாக கொண்டாடப்படுதுன்னு சொன்னா, கிறிஸ்துவுக்கு முன் மூன்றாம் நூற்றாண்டுல வந்து இலங்கைக்கு முதல் முதலாக பௌத்தம் வந்த அந்த நாளைத்தான் வந்து பொசன் போயான்னு சொல்லி கொண்டாடுறது. அதாவது நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, இந்தியாவை வந்து அசோக சக்கரவர்த்தி ஆட்சி செய்த அந்த காலத்துல வந்து மஹிந்த தேரரும் அவருடைய சகோதரியாகிய பிக்குனி சங்கமித்தையும் வந்து ஒரு வெள்ளரசு மர கிளையோட, போதி மர கிளையோட இலங்கைக்கு வரினம். இலங்கைக்கு வந்து அவர்கள் தான் இலங்கைக்கு பௌத்தத்தை முதல் முதலாக கொண்டு வரினம். அவியல் இலங்கைக்கு வரைக்குள்ள அனுராதபுரத்துக்கு பக்கத்தில் இருக்கிற மிகிந்தலையில வந்து தேவநம்பிய தீசன் என்கின்ற ஒரு மன்னன் வந்து ஆட்சி செய்து கொண்டிருந்தான். அந்த மன்னன் வந்து தமிழ் மன்னன் மட்டுமல்லாமல் சைவனும் கூட, அதாவது சிவபெருமான வந்து முழு முதல் கடவுளாக வணங்கக்கூடிய சைவனும் கூட. எனவே அவன் ஆட்சி செய்து கொண்டிருக்கும் போதுதான் மஹிந்த தேரரும் பிக்குனி சங்கமித்தையும் வந்து பௌத்தத்தை வந்து இலங்கையில பரப்பினம். அந்த மன்னன் தான் முதல் முதலாக பௌத்த மதத்தை தழுவி பௌத்தனாக மாறான். அதுக்கு பிறகு படிப்படியாக இலங்கையில பௌத்த மதம் வளர்ந்ததாக சொல்லப்படுகிறது. இதுதான் வரலாறு, இதுதான் மகாவம்சத்திலையும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே அவைக்கே தெரியுது நல்ல வடிவா, இலங்கையில பௌத்தம் வராக்கு முதலே இலங்கையில வந்து தமிழ் மன்னனும் சைவமும் இருந்த என்று சொல்லி. எனவே அப்படியெல்லாம் தெரிஞ்சு கொண்டு பிறகு இலங்கை வந்து பௌத்த பூமி என்று சொல்லி இடையில ஒரு நாடகத்தை போட்டு, பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டில முப்பத்தி மூன்றாம் இலக்க திருத்த சட்டத்தை கொண்டு வந்து சிங்களம் மட்டும் என்று சொல்லி தேவையில்லாத ஒரு சட்டத்தை கொண்டு வந்து நாட்டில் இருந்த ஏனைய மக்களை வந்து புண்படுத்தி, ஏனைய மக்களை வந்து ஒடுக்கி, பிறகு பிரச்சனைகளை உருவாக்கி, ஆயுதங்கள் தூக்க வச்சு போராட வச்சு, ஓம் தானே தேவையில்லாத வேலையெல்லாம் பார்த்து நாட்டையும் சொதப்பி அடித்து கடந்த எழுபத்தாறு வருஷமாக எல்லாத்தையும் குழப்பி வச்சு போட்டு இப்போதான் இலங்கையில வந்து ஒரு உருப்படியான நல்ல அரசாங்கம் ஒன்று வந்திருக்குது. எனவே இதெல்லாம் வந்து அந்த காலத்தில் இருந்தாக்கள் வந்து சரியாக செயல்பட்டிருந்தா ஒரு பிரச்சனையுமே வந்திருக்காதுன்றதான் மறுக்க முடியாத உண்மை. வடிவேலு ஒரு படத்துல சொல்லுவார், தேவையில்லாம you turn போட்டு ஃபர்னிச்சர் எல்லாத்தையும் அடிச்சு உடைச்சு ஏன் இந்த வேலை என்று கேட்பார். அதே மாதிரி கடந்த காலத்தில் ஆட்சியில் இருந்தாக்கள் நிறைய தேவையில்லாத வேலைகளெல்லாம் பார்த்து தேவையில்லாத சட்ட திருத்தங்களை கொண்டு வந்து தேவையில்லாத சித்தாந்தங்களை புகுத்தி சிறுபான்மை மக்களை வந்து அடக்கி ஒடுக்கி தானே நாட்டை கெடுத்து குட்டிச்சுவராக்கி இப்பதான் இலங்கையில வந்து ஒரு சரியான தலைமைத்துவம் வந்திருக்குது, சரியான ஒரு ஜனாதிபதி கீழே நாடு வந்திருக்குது. எனவே இனியாவது எல்லாம் நல்லபடியா நடக்கணும், எல்லாம் சரியா நடக்கணும் என்று சொல்லி இந்த பொசன் நாளில் எதிர்பார்ப்போம். நேற்று யாழ்ப்பாணம் புங்குடுதீவு கடல் பகுதியில வந்து ஒரு திமிங்கிலம் ஒன்று கரை ஒதுங்கி இருக்குது. இறந்த நிலையில் வந்து கரை ஒதுங்கி இருக்குது. இதனுடைய நீளம் வந்து பதினைந்து அடி என்று சொல்லி சொல்லப்படுகின்றது.
இதை வந்து அந்த பகுதியில் இருக்கிற மக்கள் வந்து ஆர்வத்தோடு பார்வையிட்டதாக சொல்லப்படுது. இந்த திமிங்கிலம் வந்து ஏற்கனவே கடல்ல இறந்து பிறகு அப்படியே கரை நோக்கி வந்திருக்குது. அதனுடைய உடல் சிதைவடைந்த நிலையில் பெருமளவிலான மக்கள் சென்று அதை ஆர்வத்தோடு பார்த்ததாக சொல்லப்படுகின்றது. இந்த திமிங்கிலம் வந்து இயற்கையான முறையில் உயிரிழந்ததா அல்லது ஏதாவது அசம்பாவிதம் காரணமாக உயிரிழந்ததா என்பது சம்பந்தமாக அதற்கும் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்திருப்பதாக தகவல்கள் வெளியாகி உள்ளன. சிறைச்சாலை ஆணையாளர் நாயகம் துஷார உபுல்தெனிய கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அவர் வந்து நேற்று காலமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் செய்திகள் வந்திருந்தது, தற்காலிகமான முறையில் வந்து பணி நீக்கம் செய்யப்பட்டிருக்கார் என்று சொல்லி, கட்டாய விடுமுறையில் அனுப்பப்பட்டிருக்கார் என்று சொல்லி பிறகு பின்னேரம் வந்து அவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். உங்களுக்கு தெரியும், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் வழங்கின அந்த பொது மன்னிப்பை வந்து தவறான முறையில் பயன்படுத்தி தேவையில்லாத ஆட்கள் எல்லாம் பிடிச்சி வெளியில விட்டார்கள் என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் வந்து அவர் வந்து இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கின்றார். ஏற்கனவே அனுராதபுரம் சிறைச்சாலையினுடைய பொறுப்பதிகாரி மொஹான் கருணாரத்ன வந்து கைது செய்யப்பட்டு நாளை புதன்கிழமை வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்றார். இந்நிலையில் சிறைச்சாலை ஆணையாளர் நாயகமும் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். எனவே இந்த பிரச்சனை வந்து கொஞ்சம் பெரிய பிரச்சனையா போகும் போல இருக்குது. யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னா ஒரு நாட்டினுடைய ஜனாதிபதி ஜனாதிபதியினுடைய ஒரு ஓர்டரையை வந்து உங்களால் ஒழுங்கான முறையில் வந்து கேரி அவுட் பண்ண முடியல. அப்ப மற்ற மற்ற விஷயங்களை வந்து நீங்க எப்படி இருப்பீங்க, எவ்வளவு லஞ்ச ஊழல் எல்லாம் செய்வீங்க? ஏற்கனவே வந்து சிறைச்சாலைகளில் வந்து ஏராளமான முறைகேடுகளும் லஞ்ச ஊழலும் இருப்பதாக தகவல்கள் வந்திருக்குது. ஒரு வகையில சொல்ல போனா இந்த ஒரு சம்பவம் நடந்ததும் ஒரு நன்மைக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னு சொன்னா இப்படி ஒரு சம்பவம் நடக்க போய்தான் இப்ப எல்லாருடைய கவனமும் சிறைச்சாலைகள் மேல இருக்குது. ஊடகங்களுடைய கவனமும் அரசாங்கத்தினுடைய கவனமும் எல்லாருடைய கவனமும் சிறைச்சாலைகள் மேல இருக்குது. இனி சிறைச்சாலைகளில் நடக்கிற சகல விதமான முறைகேடுகளும் விரும்பத்தகாத செயல்களும் வந்து வெளியில வரும். ஓம் தானே, அதெல்லாம் வந்து தூசி தட்டி எல்லாம் கிளீன் பண்ணப்படும். அதாவது வந்து கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தை வந்து இந்த சிறைச்சாலைகள் இருக்கா செய்ய வேண்டியிருக்குது. யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னா நாட்டுல வெளியில வந்து குற்றம் செய்த குற்றவாளிகள் வந்து தீர்ப்பு வழங்கப்பட்டு கடைசியில ஜெயிலுக்குள்ள போயினோம். ஆனா அந்த சிறைச்சாலையே வந்து இப்படி மோசமாக இருக்கும்போது என்னதான் செய்யறது? எனவே கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் வந்து முதல்ல ஆரம்பிக்கப்பட வேண்டிய இடம் சிறைச்சாலை தான். அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன். இதுல பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு சாதாரண குடிமகன் நிற்கிறார். இலங்கையில ஒரு சாதாரண குடிமகனுக்கு இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கும். அவற்றை தலைக்கு மேல பாத்தீங்கன்னு சொன்னா பெண்ணாம்பெரிய ஒரு மூட்டை ஒன்று இருக்குது. அதாவது நாங்கள் சும்மா கதை கேட்க சொல்லுவோம் தானே, தலைக்கு மேல பிரச்சனை இருக்குன்னு சொல்லி, அதுதான் இது. இந்த சாதாரண குடிமகனுக்கு தலைக்கு மேல பிரச்சனை இருக்குது. அங்கால பாத்தீங்கன்னு சொன்னா ரெண்டு பேர் நிக்கணும், அவைக்கும் தலைக்கு மேல பிரச்சனை தான். அதுல ஒரு ஆள் வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா, மற்றவர் வந்து எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசா. அவைக்கு என்ன பிரச்சனைன்னு சொன்னா சிஎம்சி என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது அவையின் தலையில கொழும்பு மாநகர சபை. எனவே நாட்டில் இருக்கிற சாதாரண குடிமகனுக்கு வந்து இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கும்போது அவை ரெண்டு பேர்ட்ட பிரச்சனை வந்து கொழும்பு மாநகர சபையை கைப்பற்ற போறது யாருன்றதுதான். எனவே பிரச்சனைகள் வந்து ஆளுக்கால் மாறுபடும்ன்றதுக்கு இது ஒரு நல்ல உதாரணம். இருந்த போதிலும் கூட ஒரு நாட்டில் இருக்கிற சாதாரண குடிமகனுக்கு இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கும்போது உங்களுக்கு இப்போ இதா பிரச்சனை என்று சொல்லி கேட்கணும் மாதிரி இருக்கல்ல. எனவே இந்த ஒரு கேலி சித்திரம் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.